वीचो पयर காவிரி மோடமெல்லாம் சீர்திருத்தி பேர்த்து கணியாகும் தருவையால் எல்லோருக்கும் பிழைய நாளும் பேச வந்த தன்மணியே பழக எங்கள் வாழ்வே இதயக்கணி எங்கள் இதயக்கணி இதயக்கணி i don't know न विंद संद न

செயல்படி வரும்போது <iliyor oblivion đấy> <Expedition introductions> <imiten> <them> <thinking>.

அட சின்ன குழந்தை எல்லது நான் ஒரு பலகாரம் அபரா அந்த விரா கேட்கும்போது அப்படா இருக்கா இருந்தப்பட இருப்பா உண்டாமே அத அபரே கற்கட்ட குட்டியை பிடிக்கலாம் என்று வந்தே பிடிக்க முடியாது எத்தனை பிடிச்ச மாதிரி பேசாதே சொல்றது பாடுபாடு

அழித்துவார்கள் <laughs>

அப்படி கிரா. போகட்டும். போகப்பட்டா இருந்துப்ரே. இங்க என்ன தப்பு? என்ன? என்ன? உனானே சொல்லவே இல்லை. அதோ வேறதமா போய் சரி கிரே. நீ இழுத்திங்க வரணுமா? நான் எனக்கு. நேரா தெரியல. வீடு கட்டும்போது முன்னாடி இதை பாத்துனா நெறிச்சி விடாது. என்ன இங்க கொண்டு போட்டா போட்டாங்களே.

போய் ஆர் எஸ் பங்காரு பூரா அலசி ஆராய் பார்த்தா ஒருத்தர் வீட்ல அவங்களே புடிச்சு கட்டி வச்சிட்டார் பரவாலே ஏனா அந்த இடத்துல மட்டும் தான் நம்ம சண்டை போடுவார் அப்புறம் வெளியே வந்துட்டாங்க அதுக்கு அப்புறம் பச்ச குழந்தை மாதிரி இருப்பார் அப்ப அவ ரொம்ப பாராட்டாரு அவ்வளவு தொக்கமா இருக்கு அந்த ஆட்டம் போட்டு அப்ப அந்த இடத்துல மட்டும் தான் இருக்கு மாதிரி எல்லா நேரமும்

எட்டை சீயே வரறவள பரப்பி வெச்சிட்டீங்களா நீங்கதா எந்திரவள பரப்பிட்டீங்களா தூரம் போது நாங்க தானே உங்களுக்கு